காவேரிக்கிட்டையும் காவேரியுடைய அம்மாக்கிட்டையும் வந்துட்டு பாட்டி பேசலான்ட்டு வராங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பேரன் ஏதோ வந்துட்டு கோவத்துலையும் வந்துட்டு என் மேலே இருந்த கோவத்தில் வந்து இங்கே வந்து தங்கலான்னு வந்துட்டான், நீங்களா திரும்ப அனுப்பிச்சிருக்க வேண்டியது இல்லையா சாரதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்கள் பேரனை நீங்கள் கூப்பிடுங்க, வந்தாங்கன்னா திரும்ப கூட்டிகிட்டு போங்க, நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா எல்லாம் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டு வந்து விஜயும் வராரு. ஏன் பாட்டி எதுக்கு மறுபடியும் வந்து இங்கே வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? அதான் நான் தெளிவாக சொல்லிட்டு தானே வந்தேன், உங்களுக்கு காசு பணம் தானே முக்கியம், அந்த காசுனால தானே இவங்களை இவ்வளோ தூரம் நீங்கள் கவலைப்படுத்துனீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா விஜய், நீ என்ன இப்போ என் மேலே தான் கோவமாக இருந்தால் ஓகே, தாத்தா என்னடா பாவம் பண்ணார், அவரை ஏன்டா விட்டுட்டு வந்த நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தாவாவது எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்துருக்கணும்ல, அவரும் தானே என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த வேலையை பண்ணியிருக்கீங்க நீங்களும் சித்தியும், ஆனால் தாத்தா எனக்கு அட்லீஸ்ட் கால் பண்ணியாவது இப்படி டைவர்ஸ் ஃபார்ம் கொண்டுட்டு போய் சைன் வாங்க போயிருக்கானா சொல்லியிருந்துருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு முழு விவரம் எதுவும் தெரியாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீல் வீட்டுக்கு வந்ததெல்லாம் தாத்தாவுக்கு தெரியும் இல்லை, அப்புறம் என்ன தாத்தா ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாமே, மற்ற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாருல்ல, நீங்கள் பண்ண இதுக்கு நான் கொஞ்ச நாளைக்கு தனியாகவே இங்கேயே இருந்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாரதா நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் அன்றைக்கி எங்களை பற்றியோ காவேரி பற்றியோ எதுவுமே யோசிக்காமல் காசுக்காக வந்து இந்த சைன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்களே, எங்களுக்கு மனசு எவ்வளோ தூரம் துடிச்சிருந்துருக்கும் யோசிச்சு பார்த்தீங்களா? காசு பணம் இல்லாதவங்ககிட்ட என்ன வேணால் பேசலாம், காசை கொடுத்தா அவங்க வாயை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்னமோ நீங்கள் நினச்சிட்டிங்க தானே, தப்பாக நினச்சிட்டிங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா நீ தப்பாக புரிஞ்சிருக்க, காவேரியும் வந்து விஜயும் ஒன்று சேர்ந்து வாழலின்னு நினச்சிட்டு தான் நான் அப்படி சொன்னேன், ஆனால் இப்போ வந்து காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணத்தை அப்படியே நான் அடியோடு மாற்றிட்டேன். அந்த ஒரே ஒரு விஷயம் பண்ணதுக்காக எதுக்கு இப்படி வந்து நீ என்னை வந்து கஷ்டப்படுத்துகிற, நீ என்னை வந்து இப்படி பேசுகிறதுனால தான் வந்து விஜய் வந்து வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அங்கே அவர் தூங்காமல் கொள்ளாமல் சாப்பாடு கூட ஒரு வாய் வைக்காமல் எல்லாமே உன்னால தானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு, என்னை என்ன பண்ண சொல்கிற, வயசான காலத்தில் இப்படி அந்த பக்கம் அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு அலைய சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பையனை வந்தாருன்னா கூட்டிகிட்டு போங்க, நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட வேணால் காலில் வேணால் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அந்த பாவமெல்லாம் எனக்கு வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் விஜய் என்னடா இப்படி உன்னைய கஷ்டப்படுத்தி வச்சு பார்த்துக்கிட்டதுக்கு நீ சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினச்சதுக்கு எனக்கு இப்படி ஒரு தண்டனையாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்களும் சங்கடப்படுத்தி எங்களையும் சங்கடப்படுத்தாதீங்க, நீங்கள் கிளம்புங்க பாட்டி, கொஞ்ச நாள் கழித்து நானே வந்துடுவேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, காசு பணத்தினால இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் மறுபடியும் அங்கே போகிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கள் பொண்ணை மறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ சொல்கிறாங்க, பாட்டிமா பார்த்தியா அவன் வரேன்னு சொல்லி சொன்னால் கூட நீங்களாம் விட மாட்டீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இந்த காசெல்லாம் வச்சு தான் நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறேன்ல, என் பொண்ணையும் வந்து அவளே ராதாவையும் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிற, அதுக்கப்புறம் என்னப்பா உங்களுக்கு, நீங்கள் காவேரி வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்குங்கம்மா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்துட்டு போயிட்டு வா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அனுப்புறதுக்கா, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா எல்லா ஊர் உலகத்தில் நடக்காததாங்க நடக்குது, பிள்ளைய கல்யாணம் பண்ணால் புகுந்த வீட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்கல்ல, நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேறு விஷயம், ஆனால் இங்கே நடந்த விஷயமே வேறு இல்லை. பாண்டு பத்திரத்தை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சின்னஞ்சிறுசுங்க. அதுக்கப்புறம் இப்போ உண்மையாகவே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க சந்தோஷமாக நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறத விட அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து இப்போ என்னதான் முடிவாக சொல்கிறீங்க சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், காவேரி தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. ஆனால் வந்து அவளை திரும்ப மறுபடியும் வீட்டுக்கு இங்கே அனுப்புவீங்க, ஒரு வருஷம் கழிச்சு பாண்டு முடிஞ்சிச்சு பத்திரம் முடிஞ்சிச்சு அனுப்புகிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் பாரு இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, தெரியாமல் ஏதோ ஒரு தடவை வந்துட்டு அப்படிலாம் நடந்துருச்சு, அதுக்காக திரும்ப திரும்ப அதையே சொல்லி சொல்லி காமிக்காதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னையும் பாட்டியும் தாத்தாவும் வர சொல்கிறாங்க. எனக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் வயசான காலத்தை அவங்களையும் கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பாட்டி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டுன்னு சொல்லி மன்னிப்பும் கேட்குறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா தம்பி, உங்கள் பாட்டி வந்து பேசணுன்னு உங்கள் மனசு மாறுது இல்லையா, அதை தான் நானும் சொல்கிறேன். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்து காசுக்காக தான் பண்ணிட்டேன்னு மறுபடியும் ஏதாவது பேச்சு வந்து என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன தான் முடிவாக சொல்கிற சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலங்கம்மா, நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, மாற்றி பேசுகிறீங்க, தம்பியும் இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னங்க அத்தை மாற்றி மாற்றி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாண்டு போட்டு கல்யாணம் பண்ணு கூட்டிகிட்டு போய் கடைசியில் வந்து இப்போது எனக்கு குழந்தைய கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த கால் நிற்கிறீங்களா, அதான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் ஏமாற்றிட்டு போயிடலையாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பேரை உங்கள் பொண்ணோட வாழணுன்னு தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து தடியாக துடிச்சிட்ருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல, எனக்கு அந்த மனசுக்குள்ளே அதே தான் உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சார் தான் இங்கே பாரு, இனிமேல் அவன் இங்கே வரவே அவன் வந்து மறுபடியும் வந்து காவேரி இங்கே வந்து வந்தானா என் பேரனோட மட்டும்தான் வருவா, தனியாக கூட வரமாட்டான், அதுக்கு நான் கேரண்டி, நீ அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி இங்கே சொல்கிறாங்க, காவேரியோட பாட்டி, அதை இவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல, கொஞ்சம் தான் விட்டு தான் பார்ப்போமே சாரதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான் சொல்கிறத கேளு, இந்த விஷயத்துலையாவது அமுச்சு விடு காவேரியை, சந்தோஷமாக போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயும் காவேரி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னா ராதா காவேரியை பார்த்தோன்னே, என்னம்மா இப்படி பண்ணிட்டு வந்த நீயே, எதுக்கு இப்போ இவ்வளோ எல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, இப்போ தான் வந்து புயல் அடிச்சு கொஞ்ச மாதிரி இருக்குது, பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்குது, நீ மறுபடியும் ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இங்கே பாரு, நான் சாரதா கிட்ட ஏதோ பேசி முடிச்சு நான் கூப்பிட்டு வந்திருக்கேன், விஜய் வந்து காவேரி இல்லாமல் வர முடியாதுன்னு சொல்லிட்டான், இப்படி இருக்கிறப்ப என்னை என்ன பண்ண சொல்கிற, உங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, சாப்பிட மாட்டேன், விஜய் வந்தே ஆகணும், காவேரி இங்கே வந்தே ஆகணும்னு சொல்லி நிற்கிறாரு, எல்லாத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு நான் முழிச்சிட்டு இருக்கேன், இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தி, வந்தீங்களா, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குனீங்களா, அதோட போய்க்கிங்க, தேவையில்லாமல் இங்கே நடக்கிற விஷயத்தில் நீங்கள் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுகிற நீ, ஏன் உனக்கு உன் பொண்டாட்டி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியறாளா, நாங்களாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் பேசுகிற விதத்தில் பேசி நடந்துக்கிற விதத்தில் நடந்துக்கிட்டீங்கன்னா நான் எதுக்கு உங்கள்கிட்ட இப்படி பேச போகிறேன், நானும் வந்து அஜய் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், ஒன்றா குடும்பத்தில் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்களும் அஜயும் தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு தேவையில்லாமல் என் பையனை பற்றியெல்லாம் பேசாத, இவன் வந்தானா கண்டிப்பாக நீயும் கஷ்டப்படுவ, நாளைக்கு என் பையனும் கஷ்டப்படுவான், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க சித்தி, நீங்கள் என் மேலே வச்சுருந்த கரசனம் எல்லாமே போதும், இனிமேல் வந்து காவேரி பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது, காவேரிக்கு ஏதாவதுனா கண்டிப்பாக அது என்னையும் பாதிக்கும், காவேரியை நீங்கள் கஷ்டப்படுத்துன்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. தாத்தா விஜயை பார்த்தோன்னே, வா விஜய் எங்கே காவேரிங்கிறாங்க, தான் உங்கள் மருமகளை கூட்டிகிட்டு வந்துட்டு பாருங்க, உங்கள் பேத்தியை கூட்டிகிட்டு வந்துட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி பார்த்தோன்னே தாத்தா என்னம்மா இவ்வளோ தூரம் நடந்துருச்சு, பரவாயில்லம்மா, இனிமேல் பழசு எதுவும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நீ சந்தோஷமாக இங்கே இரு, உனக்கு எப்படி இருக்கணுமோ உங்கள் வீட்டில் இருக்கணுமையோ அதே போல் இங்கே இருமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே ராதா சொல்கிறாங்க, அப்பா இவன் சும்மா எல்லாம் வரலப்பா, மறுபடியும் வீட்டுக்கு பிரச்சனையை தான் போய் இழுத்துட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர ராதா, நீ சொன்ன அவன் சொன்ன மாதிரி தான் வந்தியா, உன் வேலையை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு நீ வாட்டுக்கு கிளம்பு, தேவையில்லாமல் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் தலையிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் என்ன பேச சொல்கிறேன் நீ, அதான் விஜய் தான் வந்து வாழ்ந்தா காவேரியோட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டான்ல, அவங்ககிட்ட போய் எதுக்கு நீ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அவன் நல்லதுக்கு தான் போதும், அவன் நல்லதுக்காக எல்லாம் பண்ணது நீயும் சரி உங்கள் அம்மாவும் சரி பண்ணது விஷயமெல்லாம் போதும், இதோட இனிமேல் எதுவும் வந்து காவேரி பற்றி எதுவும் இந்த வீட்டில் பேசவே கூடாது, அவள் இந்த வீட்டு பொண்ணு மாதிரி புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்துட்டு தாத்தா எனக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுறத நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் என்னால் திரும்ப திரும்ப வந்து பசுபதினால் வந்து விஜய்க்கு பிரச்சனை வந்ததுனால தான் இவங்க இவ்வளோ தூரம் பயப்படுறாங்க, அவங்க பயப்படுறதுலையும் நியாயம் இருக்குது இல்லைங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்குங்கப்பா, அவளுக்கு கூட புரிஞ்சிருக்குது, நீங்கள் தான்ப்பா புரிஞ்சுக்காமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் இதுக்கு மேலே எதுவும் பேசாத, நீ ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு அஜயோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அஜய்க்கு தான் ராகினி இருக்கால்ல, அவன் உனக்கு போய் நீ போய் ராகினியை போய் திருத்து, மாமியாரா நீ போய் அந்த வேலையை பாரு, அதை விட்டுட்டு இங்கே காவேரி விஷயத்தில் நீ இனிமேல் மூக்கு நுழைக்காத, அவள் வந்து நீ இனிமேல் வந்துட்டு ராகினிக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லு, இது மாதிரி வந்து காவேரி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சது, அந்த வேலையை போய் பாரு, உங்கள் வீட்டிலேயே 1008 பிரச்சனைக்கு அதை போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, வேறு எப்படி பேச சொல்கிற, நீ வந்தியா உன் வேலையை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும், உங்கள் அம்மா ஏதோ வயசான காலத்தை தெரிஞ்சும் தெரியாமல் பண்ணால் அவளுக்கு புத்திமதி எடுத்து சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நீ அவளோட சேர்ந்துக்கிட்டு போய் காவேரி வீடு வரைக்கும் போயிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, சரி விடுங்க, எதுக்கு தேவையில்லாமல் முடிஞ்சதெல்லாம் பேசிட்டு காட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆமாம் காவேரி வந்ததுக்கு எதுக்கு இவ இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, இது நீங்கிறனால அமைதியாக போயிட்டுருக்கேன், இதுவே வேறு யாராவது இருந்தால் நடக்கிறதே வேறு, நேற்றே வந்துட்டு எனக்கு அவ்வளோ தூரம் கோவம் வந்துச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ என் நல்லதுக்காக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணேன், என்னை மறுபடியும் வந்து மிருகமாக்கிறாதீங்க, என் கோபத்தை கிளறாதீங்க, தயவுசெய்து அமைதியாக போயிருங்க, இனிமேல் காவேரி பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டி.